Saranya Hema Novels YouTube channel சார்பாக நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் கனவுகள் அனைத்தும் இந்த பொங்கல் திருநாளில் நிறைவேறணும்னு அந்த எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். இந்த பொங்கல் திருநாளுங்கிறது நம்ம இயற்கைக்கும் சூரியனுக்கும் நன்றி சொல்கிற நாள் இல்லையா? அதே மாதிரி எங்கள் சேனலுக்கு மாபெரும் ஆதரவை தெரிவிச்சுட்டு வர உங்கள் அனைவருக்கும் எங்களோட நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த சமயத்தில் நேயர்களான உங்கள் சார்பில் நம்ம அருமையான எழுத்தாளர் சரண்யா ஹேமா அவர்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஹேமா, இதே மாதிரி நீங்கள் நிறைய கதைகள் எழுதி எங்களை மகிழ்விக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். நேயர்களே, நீங்களும் எங்களுக்கு இதே மாதிரி பேராதரவை நீங்கள் நிறைய எங்களுக்கு உங்களோட அன்போடு சேர்த்து கொடுக்கணும்னு நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். அதே நேரத்தில் உங்கள் இல்லங்கள் அனைத்திலும் அன்பு பொங்க, ஆசைகள் பெருக, இல்லத்தில் இன்பம் சூழ, உள்ளத்தில் உற்சாகம் பொங்க, வாழ்க்கையில் வளங்கள் வளர, உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்க பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எப்பொழுதும் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.